Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுவாமியின் அன்பு வணக்கங்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்ன பேச போகிறோம்? சூப்பர் சிங்கரை பற்றி தான் பேச போகிறோம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் சூப்பர் சிங்கர் 3-4 வாரங்கள் ஆகிவிட்டது. நல்லா அது பக்தி சூப்பர் சிங்கர்னு பக்தி பாடல்களாகவே பாடிட்டு வராங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கடவுளை எடுத்து அந்த கடவுளை பற்றி பாடிட்டு வராங்க. பெரும்பாலும் எல்லாரும் ஏற்கனவே பாடகர்களாக இருக்கிறவங்க தான் இந்த பக்தி சூப்பர் சிங்கரில் வந்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே வேறு தொலைக்காட்சிகளை பாடினவங்க, வெளியே நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறவங்க, இப்படி ஓரளவு ஏற்கனவே ஃபேமஸாக பாடி சம்பாதிச்சு கொண்டிருக்கிறவங்க தான் இந்த போட்டியில் கலந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு யாரோ 1-2 பேர் தான் எதுலேயும் மேடைகள் ஏறாதவங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் எல்லாருமே நல்லா சூப்பராக பாடுறாங்க. அதுலேயும் முக்கியமாக ஸ்ரவன் நாராயண் அப்படியே என்ன சொல்கிறது, திறமையாக பாடுறாரு. கிளாசிக்கல், அதாவது கர்நாடிக் சிங்கிங்கும் பாடுறாரு. அந்த கர்நாடிக் சிங்கிங்கை நான் வந்து என்ன சொல்கிறது, கர்நாடக இசையை பொதுஜன மக்கள், வெகுஜன மக்கள் ரசிக்கிற மாதிரி பாடுறாரு, ஆடிக்கொண்டே பாடுறாரு. அப்படியே அவர் பாடும்போது அவ்வளோ உணர்ந்து அவ்வளோ ஃபீலாக பாடுறாரு. நமக்கும் அப்படியே பக்தி வருகின்றது. ஸ்ரவன் நாராயண் பெரும்பாலும் சூப்பர் சிங்கராக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு ரசிகையாக நான் நினைக்கிறேன். இசையை பற்றி நமக்கு எந்த அறிவும் கிடையாது, ஒத்துக்கொள்கிறேன். ஒரு ரசிகையாக அவர் பாடுவதை வைத்து அவராக இருக்கும், வெற்றி பெறுவார்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?